ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் நம் அனைவரின் மீதும் உண்டாவதாக. எல்லா புகழும் இறைவன் ஒருவனுக்கே. இப்போது வந்திருக்கக்கூடிய சில முக்கியமான தகவலை பற்றி பார்க்கும்போது, வடக்கு இஸ்ரேலிருந்து இப்போது படைகளை எல்லாம் வந்து தயார்படுத்திட்டு இன்னும் அதிகமான படைகளை குவித்து கொண்டு லெபனானுடைய எல்லைக்குள்ளே நுழையிறதுக்கான திட்டத்தை வந்து போட்டிருக்காங்க. அதை பார்வையிடுறதுக்காக அங்கே இருக்கக்கூடிய கமாண்டர்கள்லாம் வந்து இன்னைக்கு போய் நம்ம எந்த நேரம் வேணால் உள்ளே நுழைய போகிறோம் அப்படிங்கிற மாதிரி ஒரு அறிவிப்பை கொடுத்துருக்கறனால அங்கே ஒரே எல்லைகள் எல்லாம் பதற்றமாகவே இருக்குது. அப்போ லெபனானுடைய தரைவழி போர் அப்படிங்கிறது ஆரம்பிக்க போகுது அப்படிங்கிறது வந்து தெரிய வருது. அதை பற்றி பார்க்கலாம். அது இல்லாமல் இன்னைக்கு ஈரானுக்கு மேலே வந்து போர் செய்யணும், ஈரானை அழிக்கணும்னு சொல்லி ஐஎஸ்ஐஎஸ் வந்து இன்னைக்கு அறிவிச்சிருக்காங்க. அதுக்கு பின்புலமாக இருந்து கொண்டிருக்கக்கூடிய ஜியோனிச நாடுகள் எல்லாம் இன்னைக்கு ஆதரவு தெரிவிச்சது ஆதரவு தெரிவிச்சிருக்காங்க. அது ரொம்பவே ஒரு பெரும் சர்ச்சையாக போய் கொண்டிருக்கு. அங்கே என்ன நடந்துட்டு இருக்குது அப்படிங்கிறதை பார்க்கலாம். இது இல்லாமல் அப்படியே வந்து வெஸ்ட் பேங்க்குள்ள வந்து பெரிய பெரிய நடவடிக்கைகள் எல்லாம் வந்து இஸ்ரேல் முன்னெடுத்திருக்காங்க. இப்போ அங்கே என்ன நிலைமை இருக்குது அப்படிங்கிறதை பார்க்கலாம். இன்னும் சில தகவல்கள் இருக்குது, அனைத்தையும் ஒரு தொகுப்பாக பார்க்கலாம். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. முதல் விஷயமே வந்து பார்த்தா இஸ்ரேலுடைய பாதுகாப்பு மினிஸ்டர் வந்து ஒரு அறிவிப்பை கொடுத்திருக்காரு. அதாவது பாலஸ்தீனத்துக்கு சம்பந்தமான அங்க இருக்கவங்களுடைய கிரிப்டோ கரன்சி எல்லாமே வந்து என்ன பண்ணிருக்காங்கன்னா இப்ப பிளாக் பண்ணி வச்சிருக்காங்க. இது வந்து பார்த்தா ரொம்பவே ஒரு அநியாயமான செயல். இதை வந்து எதிர்த்து ஸ்கைலைன் இன்டர்நேஷனல் ஹியூமன் ரைட்ஸ்ல இருந்து அவங்களே வந்து என்ன பண்ணிருக்காங்கன்னா ஒரு அறிவிப்பு கொடுத்திருக்காங்க. ஏற்கனவே பாலஸ்தீன மக்கள் கஷ்டத்துல இருக்காங்க, அங்க எந்த பொருளும் பெருசா போறதில்ல, எல்லாமே வந்து அழிக்கப்பட்டிருக்கு. அங்க அவங்களுடைய இடமெல்லாம் அந்த நிலைமையில இருக்கும்போது கடைசிக்கு அவங்களுக்கு எந்த விதத்துல வந்து டீல் பண்ணிட்டு இருக்காங்கன்னா கிரிப்டோ கரன்சி வச்சுதான் டீல் பண்ணிட்டு இருக்காங்க. அதையும் நீங்க வந்து முடக்குனா அவங்க என்னதான் பண்ணுவாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு கேள்வியை கேட்டிருக்காங்க. அது இல்லாம அங்க இப்ப பாலஸ்தீனத்துக்குள்ள உதவிகள் போயிட்டு இருக்கு. அந்த உதவிகளே வந்து எதை வச்சு போயிட்டு இருக்குன்னா கிரிப்டோ கரன்சியை வச்சுதான் போயிட்டு இருக்கு. அப்படி இருக்கும்போது நீங்க வந்து அதை முடக்கிறதுங்கிறது அந்த மக்களுக்கான ஒரு அத்தியாவசிய தேவை கூட வந்து கிடைக்கக்கூடாது அப்படிங்கறதுக்காக செய்யக்கூடிய முயற்சியா இருக்குன்னு சொல்லிட்டு இன்னைக்கு ஹியூமன் ரைட்ஸ்ல இருந்து வந்து பேசியிருக்காங்க. இருந்தாலும் வந்து பார்த்தா இஸ்ரேல் என்ன பண்ணிட்டு இருக்காங்க, அவர்களுக்கு சாப்பாடு, தண்ணி, உதவி எதுவுமே கிடைக்கக்கூடாது, அவங்களுடைய காசை கூட அவங்க எடுக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு ரொம்ப நெருக்கடிகளையும் வந்து அங்க கொடுத்து கொண்டு இருக்காங்க. இது இல்லாம அவங்க இன்னொரு அறிவிப்பும் இன்னைக்கு இஸ்ரேல் தரப்புல இருந்து கொடுத்திருக்காங்க. அவங்க என்ன சொல்றாங்கன்னா, யஹியா சின்வார் அவர்கள் இருக்காங்களே, அவருடைய சகோதரரை தான் வந்து இப்ப என்ன பண்ணிருக்காங்கன்னா அல் கசாம் படையுடைய தளபதியாக நியமிச்சிருக்காங்க. ஏன்னா அங்க இருந்த முகமது தைஃப் அவர்களை நாங்க கொன்னுட்டோம், அதுக்கப்புறம் தான் வந்து இப்படி வந்து அவங்க முடிவு பண்ணியிருக்காங்கன்னு சொல்லிட்டு இன்னைக்கு அறிவிச்சிருக்காங்க. இதுல வந்து ஒரு பெரும் கேள்வி என்னன்னா, முதல்ல முகமது தைஃப் வந்து கொன்னுட்டாங்கன்னு இவங்க சொல்லிட்டே இருக்கிறாங்க, எந்த ஒரு ஆதாரமும் காட்டல. மறுபக்கம் வந்து பாலஸ்தீனத்துல இருந்து அதை ஒத்துக்கவும் இல்லை. அவங்க சொல்றாங்க, நீங்க சொல்ற செய்திகளை கூட வந்து உட்காந்து முகமது தைஃப் பார்த்துட்டு இருக்காரு, நீங்க முகமது தைஃப் இறந்துட்டாங்கன்னு சொல்றீங்களே அதை கூட அவர் பார்த்து சிரிச்சுட்டு தான் இருக்காரு அப்படின்லாம் வந்து சொல்லியிருக்காங்க.
அப்படி அதுவே வந்து இன்னும் கிளியரா இல்லாம இருந்துட்டு இருக்கு. ஆனா வந்து இஸ்ரேல் வந்து அடுத்த கட்டமாக என்ன சொல்லிட்டாங்கன்னா, அந்த இடத்துல அவர் இறந்திருக்கிறதுனால இப்ப வந்து சின்வார் அவர்களுடைய சகோதரரை வந்து அந்த இடத்துல போட்டிருக்காங்க, எங்களுடைய அடுத்த குறி அவர் தான் அப்படிங்கிற மாதிரி ஒரு அறிவிப்பையும் கொடுத்திருக்காங்க. அடுத்த ஒரு முக்கியமான அறிவிப்புன்னு பார்த்தா ஐஎஸ்ஐஎஸ் பயங்கரவாதிகள் அவங்க என்ன பண்ணிருக்காங்கன்னு பார்த்தா இன்னைக்கு ஒரு அறிவிப்பு கொடுத்திருக்காங்க, ஈரானுக்கு மேல போர் தொடுக்கணும், ஈரானை அழிக்கணும் அப்படிங்கிற மாதிரி எல்லாம் வந்து சொல்லியிருக்காங்க. அதுக்கு வந்து பார்த்தா ஜியோனிச நாடுகள்லாம் இருக்காங்களே அவங்கெல்லாம் வந்து அந்த மேற்கத்திய நாடுகள்லாம் அதுக்கு சப்போர்ட் பண்ணியிருக்காங்க. அவங்க அதுல சப்போர்ட் பண்றது நமக்கு ஒரு பெரிய ஆச்சரியம் கிடையாது. அவங்க எப்பயுமே அப்படிப்பட்டவங்க தான், அவங்கள உருவாக்கினவங்களே அவங்க தான். ஆனா என்ன காமிச்சுப்பாங்கன்னா, எங்களுக்கும் அந்த அமைப்புக்கும் எந்த சம்மந்தமுமே இல்லை, அந்த அமைப்பே ஒட்டுமொத்தமா முஸ்லீம் தானே, அது அந்த முஸ்லீம்குள்ளேயே வந்து வந்த பிரிவினை தான் அது அப்படிங்கிற மாதிரிலாம் காமிச்சுப்பாங்க. ஆனா உண்மையில விஷயம் என்னன்னு பார்க்கும்போது டொனால்ட் ட்ரம்ப் அவர்களே அவர்களுடைய முந்தைய ஆட்சி காலத்துல என்ன சொல்லியிருப்பாருன்னா, இதை வந்து கிரியேட் பண்ணதே யாருன்னு பார்த்தா இந்த ஐஎஸ்ஐஎஸ் கிளின்டன் அவர்களும் ஒபாமா அவர்களும் சேர்ந்துதான் வந்து அவங்க கிரியேட் பண்ணாங்க இப்படி ஒரு அமைப்பை. எதுக்காக கிரியேட் பண்ணாங்க அப்படின்னு பார்க்கும்போது ரெண்டாயிரத்தி ஒன்பதுலேயே, இப்ப வந்து பாத்தீங்கன்னா நமக்கு ரெண்டாயிரத்தி இருபதுக்கு மேல போயிட்டு இருக்குது. ஆனா ரெண்டாயிரத்தி ஒன்பதுலேயே ஒரு இருபது வருஷத்துக்கு முன்னாடியே வந்து அவங்க அதை உருவாக்கும் போதே அங்க வந்து இஸ்ரேலை நம்ம பலப்படுத்தணும், அங்க மத்திய கிழக்குல இருக்கக்கூடிய நாடுகளுக்குள்ள பிரச்சனை இருந்தாதான், அவங்களுக்குள்ள பிரிவினை இருந்தாதான் அவங்க இஸ்ரேல் பக்கம் திரும்பி பார்க்க மாட்டாங்க. இல்லாட்டினா அவங்க எல்லாம் ஒத்துமையாயிட்டாங்கன்னா எல்லாருமே முஸ்லீம் நாடுகள், அவங்க ஒத்துமையாயிட்டாங்கன்னா அதுக்கப்புறம் இஸ்ரேலுக்கு தான் பிரச்சனை, இஸ்ரேலை அங்கிருந்து காலி பண்ணிடுவாங்க அப்படிங்கிறதுக்காகவே அவங்க என்ன பண்ணாங்கன்னா, நம்ம ஒரு அமைப்பை கிரியேட் பண்ணுவோம், அந்த அமைப்பை வச்சு அங்க வந்து என்ன பண்ணிடலாம், பிரச்சனைகளை கொடுத்துக்கிட்டே இருப்போம், அவங்களுக்குள்ளேயே பிரிஞ்சு பிரிஞ்சு சண்டை போட்டுக்கிட்டே இருக்கட்டும்னு சொல்லிட்டு தான் அந்த அமைப்பை கிரியேட் பண்ணாங்க. கிரியேட் பண்ண நாள்ல இருந்து என்ன ஆச்சுன்னு பார்க்கும்போது முதல்ல வந்து சிரியால வந்து ஒரு பிளானை போட்டாங்க. சிரியாக்குள்ள உள்நாட்டு தகராறை கொண்டு வரணும், கொண்டு வந்து என்ன பண்ணிடணும், அப்படியே பிரிச்சு விட்டுறலான்ட்டு. அதே மாதிரி உள்நாட்டு தகராறு வந்துச்சு, தகராறு வந்துச்சு வந்ததுக்கு அப்புறம் தான் என்னாச்சு, அந்த அமைப்பே வந்து பெருசாச்சுன்னு சொல்லலாம். அப்பதான் வந்து வளர்ந்துட்டு இருந்துச்சு. அதை கவனிச்சுட்டு ரஷ்யாவும் ஈரானும் என்ன பண்ணிட்டாங்கன்னா, இல்ல இவங்களை இப்படியே விட முடியாது, இது வந்து அமெரிக்காவுடைய வேலை தான் சொல்லி தெரிஞ்சுட்டு எவ்வளவோ முயற்சி பண்ணி ஒரு கட்டத்துல அதை கண்ட்ரோல் பண்ணிட்டாங்க. அதனாலதான் இன்னைக்கு அளவுக்கும் பார்த்தா மத்திய கிழக்குல வந்து அவர்களுடைய ஆதிக்கம்லாம் பெருசா இல்லாம இருந்துட்டு இருக்கு. இல்லாட்டின்னா நம்ம சொல்லவே முடியாத அளவுக்கு அவங்களுடைய ஆதிக்கம்லாம் இருந்துச்சுன்னா இந்நேரம் வந்து பார்த்தா பாலஸ்தீனத்துக்காக போராடிட்டு இருக்க கூட முடியாதுங்கிற அளவுக்கு நிலைமையாயிருக்கும். அப்படி வந்து என்ன பண்ணாங்கன்னா, ஒரு தடவை ஈரானும் ரஷ்யாவும் சேர்ந்து கிட்டத்தட்ட வந்து கிட்டத்தட்ட வந்து அவங்கள அழிச்சு ஒழிச்சு கட்டுப்படுத்தி வச்சிருந்தாங்க. அதுக்கப்புறம் என்ன பண்ணியிருந்தாங்க, ஆனாலும் முழுசா வந்து அழிக்க முடியாது, ஏன்னா இவங்க எல்லா பக்கமுமே இருந்துட்டு இருக்காங்க. அமெரிக்காவுடைய இராணுவத்துல இருந்தே அவங்களுக்கு என்ன பண்ணிட்டு இருக்காங்க, ட்ரைனிங் கொடுத்துட்டு இருக்காங்க. அப்படிங்கும்போது முழுசா அதை அழிக்க முடியாது, ஆசை கொடுக்கறது இந்த வேலையெல்லாம் பண்ணியிருக்காங்க. இவங்க இந்த மாதிரியான காரியத்தெல்லாம் பண்ணக்கூடியவங்க தான். நமக்கு இத்தனை நாளா பாலஸ்தீன போர்ல பாத்துட்டு இருக்கோம், யாருமே வந்து பார்க்கும்போது முழுசா அமெரிக்காவை எதிர்க்கிறதும் இல்லை, அவங்களை எதிர்த்து வந்து பாலஸ்தீனத்துக்கு சப்போர்ட் பண்றதும் இல்லை. அப்படி இருக்கும்போது அவங்க வந்து பயங்கரவாதிகளுக்கு கூட வந்து ஒரு காலகட்டத்துல வந்து ஹெல்ப் பண்ணிட்டு தான் இருந்தாங்க, ஹெல்ப் பண்ணிட்டு தான் இருக்கிறாங்க.
இப்ப அந்த பயங்கரவாதிகள் என்ன பண்ணிருக்காங்க, இதுக்கு முன்னாடி கூட வந்து இப்ப அந்த பயங்கரவாதிகள் இன்னைக்கு வந்து பார்த்தா அவங்க வந்து ஈரானை அழிக்கணும், ஈரான் மேல போர் தொடுக்கணும், ஈரானை அழிக்கணும் அப்படிங்கிற மாதிரிலாம் வந்து அறிவிப்பு கொடுத்திருக்காங்க. இதுக்கு முன்னாடி ரெண்டாயிரத்தி பதினெட்டுலயே என்ன பண்ணியிருந்தாங்கன்னா, அங்க இருக்கக்கூடிய பாலஸ்தீனத்துடைய அரசாங்கத்தை, அங்க இருக்கக்கூடிய போராளிகளை அழிக்கணும்லாம் வந்து அவங்க சொல்லியிருந்தாங்க. இது எல்லாமே அமெரிக்காவுடைய தூண்டுதல் தானோ தவிர வேற எதுவும் கிடையாது. மாத்தி மாத்தி என்ன பண்ணிட்டு இருக்காங்க, ஒண்ணு சவுதியை வச்சு வந்து ஏமனுக்கு குடைச்சல் கொடுக்கறது, அதுக்கப்புறம் ஈரானுக்கு இப்ப இந்த மாதிரியான பயங்கரவாத அமைப்புகளை வச்சு குடைச்சல் கொடுக்கறதுன்னு சொல்லிட்டு எதையாவது ஒண்ணு பண்ணிட்டே இருக்கிறாங்க. இன்னைக்கு அது ரொம்பவே முக்கியமான பேசு பொருளாக மாறி இருக்கு. மறுபக்கம் பார்த்தா லெபனான் மேல தாக்குதல் செய்யறதுக்காக என்ன பண்ணிட்டு இருக்காங்க, இஸ்ரேல் வந்து எல்லைகள்ல படைகளை குவித்துட்டு இருக்காங்க. இதுக்கு முன்னாடி இந்த மாதிரி படைகளை எல்லாம் குவிச்சாங்க, எல்லாமே பண்ணாங்க. ஆனா இப்ப மறுபடியும் மும்மரமாக நேத்துல இருந்து பார்க்கும்போது என்ன பண்ணிருக்காங்க, எல்லைக்குள்ள நம்ம என்ன பண்ணோம், நுழையறதுக்கு தயாராகுங்க, எந்த நேரம் வேணா எங்களுடைய அழைப்பு வரும், எந்த நேரம் வேணா நாங்க சொல்லுவோம், நம்ம நுழையணும், அதுக்கு நீங்க தயாரா இருங்கன்னு சொல்லிட்டு ராணுவத்தை பார்த்து இவங்க ஆசுவாசமாக பேசியிருக்காங்க. அதனால மறுபடியும் என்ன ஆயிருக்குன்னா, இப்ப வந்து இஸ்ரேல் வந்து லெபனானுக்குள்ள நுழையறதுக்கான வேலையை பார்த்துட்டு இருக்காங்க. மறுபடியும் இப்போதைக்கு போர் வராதுங்கிற மாதிரி பேசிட்டே இருந்தாங்க. இப்ப மறுபடியும் என்ன பண்ணிருக்காங்கன்னா, உள்ள நுழைய போறோம் அப்படிங்கிற மாதிரிலாம் வந்து செய்திகள் வந்துட்டு இருக்கு. அதே நேரத்துல இதுக்கு முன்னாடியுமே ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை வந்து அவங்க உள்ள நுழைஞ்சாங்க. உள்ள நுழையும் போதே என்ன பண்ணிட்டாங்கன்னா, லெபனான்ல இருந்து கடுமையான தாக்குதல் நடத்தினாங்க. அதுக்கப்புறம் அடியை வாங்கிட்டு வந்துட்டாங்க இவங்க. முதல்ல ஒரு சாம்பிளுக்கு ஒரு பக்கம் நுழைஞ்சு பார்த்தாங்க, ஒரு கூட்டத்தை அனுப்புனாங்க. அப்பவே வந்து அவங்க தோல்வி அடைஞ்சிட்டாங்க. அதனால அந்த மாதிரி ஏதாவது இன்னைக்கு இரவு அப்படி இல்லாட்டினா இந்த ஒண்ணு ரெண்டு நாளுக்குள்ள என்ன பண்ணலாம், அந்த மாதிரி ஏதாவது ஒரு டீமை மட்டும் அனுப்பி பாக்குறதுக்கான வாய்ப்புகள் இருக்குன்னு சொல்லிட்டு எதிர்பார்க்கப்படுது. கடைசியா வந்து பார்த்தா அப்படியே வெஸ்ட் பேங்க்ல என்ன பண்ணிட்டு இருக்காங்கன்னு பார்க்கலாம். எப்படி வந்து இந்த காசாவை இப்படி பண்ணிட்டு இருக்காங்களோ அதுக்கு இணையாக வெஸ்ட் பேங்கை பண்ணிட்டு இருக்காங்க. இதுவரையும் அப்படி பண்ணல. இந்த ஒரு பத்து பதினஞ்சு நாளாதான் இந்த வேலையை பண்ணிட்டு இருக்காங்க. இந்த போலியோக்காக நிறுத்தி போட்டு அந்த பக்கம் ஃபுல்லா கான்சென்ட்ரேட் பண்ணி ரோடெல்லாம் வெட்டி வீசிட்டு இருக்காங்க. இப்ப ரோடை வெட்டி வீசுறதுனால என்ன பிரயோஜனம் அப்படின்னு கேட்டா, அதாவது இப்ப ரோடெல்லாம் போட்டு அங்கெல்லாம் இருக்குதுன்னா கரண்ட்டு, தண்ணி சௌரியம் எல்லாமே இருக்கும். இவங்க போய் வெட்டி வீசுறேன்னு சொல்லிட்டு என்ன பண்ணுவாங்கன்னா, அப்படியே ஃபுல்லா இடிச்சு தள்ளி அதெல்லாம் வந்து என்ன பண்ணிடுறாங்க, நிலை குலைய வச்சு அங்க இருக்கக்கூடிய கரண்ட் வந்து கட்டாயிரும், அங்க தண்ணி எதுவுமே போகாது, அங்க இருக்கக்கூடிய கனெக்ஷன் எல்லாமே வந்து ஒண்ணுமில்லாம பண்ணுவாங்க. ஃபர்ஸ்ட் அந்த ஏரியாக்குள்ள எதுவும் அவங்களுக்கு கிடைக்கூடாது அப்படிங்கறதான் அவங்களுடைய நோக்கம். அப்படி பார்க்கும்போது ஃபர்ஸ்ட் ஜெனின் பகுதியை பத்து நாள் வந்து வெளியேறினாங்க. இப்ப அது இல்லாம துல்கராம் நெபுலஸ் பகுதியிலலாம் கொடுமையான வேலையை பண்ணிட்டு இருக்காங்க. கிட்டத்தட்ட அறுபத்தஞ்சு சதவீதம்லாம் என்ன பண்ணிட்டாங்கன்னா பால் அடிச்சிருக்காங்க அந்த ஏரியாவே. இப்ப அந்த ஒரு துல்கராம் பகுதி அப்படின்னா அது ஒரு பெரும் பரப்பளவுல இருக்கும். அந்த ஏரியாவே என்ன பண்ணிருக்காங்கன்னா ஒரு அறுபத்தஞ்சு சதவீதம் வந்து இந்த மாதிரி செஞ்சிருக்காங்க. நிறைய வீடியோஸ் வந்துட்டு தான் இருக்கு, நாம பகிர முடியாது, நீங்க பார்த்தாவே தெரியும். வெறும் புல்டோசரை கொண்டு வருவாங்க. ரோட்ல என்ன பண்ணிருப்பாங்க, லைனா ஒவ்வொரு வீட்டுக்கிட்டையும் காரெல்லாம் நின்றுட்டு இருக்கும். அவங்கவுங்களுடைய வாகனம்லாம் வாகனத்துல அப்படியே இடிச்சு தள்ளிட்டே போய் ஒரு ஓரத்துல போய் தள்ளி விட்டு போயிருவாங்க. அத்தனை வாகனங்களும் சேதமாகும். ரோட்டை என்ன பண்றாங்க, குடஞ்சிட்டே இருக்காங்க. அப்படியே குடஞ்சு எடுத்துட்டு போகும்போது அந்த ரோட்ல இருக்கக்கூடிய ட்ரைனேஜ் சிஸ்டம், கரண்ட், தண்ணி எல்லாமே பாதிக்கப்பட்டு அங்க எதுவுமே வந்து சௌரியம் இல்லாத அளவுக்கு பண்ணி வச்சுட்டு வந்துட்டு இருக்காங்க. இப்ப காசா இப்ப எப்படி இருக்குதோ அந்த மாதிரி பண்ணிட்டு இருக்காங்க. அதே நேரத்துல அங்கேயும் வந்து போராளி குழுக்கள் வந்து நேற்று தாக்குதல் நடத்தியிருக்காங்க. நேற்று வந்து பார்த்தா நெபுலஸ் பகுதி, துல்கராம் பகுதி, இன்னொன்னு வந்து ஜலாட்டா பகுதின்னு சொல்லிட்டு அங்கேயும் வந்து ஆறு குண்டு தாக்குதல், நாலு குண்டு தாக்குதல், ஒரு இடத்துல ரெண்டு குண்டு தாக்குதல் எல்லாம் வந்து நடந்திருக்கு. அதுல பத்துக்கும் மேற்பட்ட இஸ்ரேலிய ராணுவத்துல வந்து படுகாயமடைந்திருக்காங்க அப்படின்னு சொல்லப்படுது. இறந்திருக்காங்களா இல்லையான்னு தெரியல. ஆனா பத்துக்கு மேற்பட்டவங்க வந்து பெரும் தாக்குதலுக்குள்ளாகி இருக்காங்க. அது இல்லாம துப்பாக்கி சூடு நடந்திருக்கு பல மணி நேரம். ஒரு ட்ரூப்ஸ் வாகனங்கள் அழிக்கப்பட்டிருக்கு, நான்கு புல்டோசர் அழிக்கப்பட்டிருக்கு. அப்ப அங்க பார்க்கும்போது அங்கேயும் பதிலுக்கு சண்டை போட்டுட்டு தான் இருக்கிறாங்க. ஒரு பக்கம் இஸ்ரேல் மட்டும் தான் செய்துன்னு கிடையாது, அங்க இருக்கக்கூடிய போராளிகளும் அவங்களுடைய தாக்குதலை செய்து கொண்டுதான் இருக்கிறாங்க. அங்க இருக்கக்கூடிய போராளிகளும் அவ்வப்போது வீர மரணம் எய்தி கொண்டுதான் இருக்கிறாங்க. இதுதான் வந்து காசாக்குள்ளேயும் வெஸ்ட் பேங்க்லயும் நடக்கக்கூடிய நிலவரமாக இருக்கு. இதெல்லாம் தான் முக்கியமான செய்திகள். நம்ம அடுத்த ஒரு காணொலியில இன்னும் சில தகவல்களோடு உங்களை சந்திக்கலாம். தொடர்ந்து இணைந்திருங்கள்.